இங்க அவங்களோட கூட பேசணுமான்னதுக்கு அவங்க கோச்சுக்குவாங்க, பேசிக்கங்கன்றாங்க. நீங்க ஊர்க்காரர் தான், ஆனா உங்களை பத்தி அப்படி சொல்றாங்க பாருங்க, நீங்க கோச்சுக்குவீங்கன்னு. மைக் வச்சுட்டு தான் பேசினேன், உங்களுக்கு தெரி காதுல விழுந்திருக்கும். நீங்க இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்க எல்லாரும் கட்சியில சேரணும். பாரதிய ஜனதா கட்சி நான் எடுத்து விளக்கமா சொல்ல தேவையில்லை. நீங்க பத்து வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க மத்திய அரசுல பிரதமர் எப்படி இந்த நாட்டுல நல்லாட்சி நடக்கணும், எதிர்காலத்துல இந்த நாடு ஒரு முன்னேற்றம் அடைந்த நாடா இருக்கணும். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போறாங்க படிக்கிறதுக்கு, தப்பு ஒன்றும் இல்லை, போகலாம். ஆனா அந்த வெளிநாட்டுல போய் படிச்சு அவங்க கிடைக்கக்கூடிய அந்த பட்டம், அந்த தரமான பட்டம், இங்கேயே அந்த தரமான பட்டம் கிடைக்கிறதுக்கு நல்ல யூனிவர்சிட்டிஸை நம்ம இங்கே ஸ்தாபகம் பண்ணணும் அப்படிங்கிறது மோடி ஐயாவோட திட்டம். அதனால தான் அவர் வெளிநாட்டிலேருந்து நிறைய யூனிவர்சிட்டிஸை வந்து நம்ம யூனிவர்சிட்டியோட சேர்ந்து ட்வின் டிகிரி கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை தவிர வேலை வாய்ப்புக்கு எத்தனை திட்டம் இந்த பட்ஜெட்ல நம்ம அனௌன்ஸ் பண்ணிருக்கோன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அஞ்சு மெயின் திட்டம் போட்டிருக்கோம். அந்த போர்ட்டல், அதாவது என்ன சொல்லணுமா, நெட்வொர்க், டிஜிட்டல் நெட்வொர்க், கம்ப்யூட்டர் நெட்வொர்க்ல இணையதளத்தில் போடக்கூடிய அந்த போர்ட்டல் லான்ச் ஆன உடனே நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவங்க பத்தாம் கிளாஸ் பாஸோ பன்னெண்டாம் கிளாஸ் பாஸோ இல்லை வேற ஏதோ பிஏ பிஎஸ்சி பிகாம் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாரும் கூட அந்த போர்ட்டலில் பதிவு பண்ணிக்க சொல்லுங்க. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய டாப் ஐநூறு கம்பெனியில், பெரிய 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 கம்பெனியில் ஒரு வருஷத்துக்கு இன்டர்ன்ஷிப், அதாவது நீங்க அங்க வேலைக்கு இல்லை, அங்க போய் முதல்ல அந்த கம்பெனி என்ன நடக்குது, அங்க என்ன மாதிரிலாம் வாய்ப்பு இருக்கு, அந்த வாய்ப்புல நானும் அங்க இருந்து என்னது புரிதல் எனக்கு என்ன கிடைக்கும், அதன் மூலமா இங்க மாத்திரம் இல்லை வேற எங்கேயாவது வேலைக்கு போனோம்னா கூட நம்மளுக்கு கையில ஒரு சர்டிபிகேட் மாதிரி இருக்கும், இங்க இன்டர்ன்ஷிப் பண்ணாங்க அப்படின்னு அப்படின்ற அந்த திட்டம் ஒன்று நாங்க இந்த பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணோம். டாப் ஐநூறு கம்பெனியில் நம்ம பிள்ளைங்களுக்கு வாய்ப்பு ஒரு வருஷம், ஒரு வருஷத்துல எப்படி என்ன அப்படின்னா போய் சே முதல்ல பதிவு பண்ணிக்கிறீங்க, அப்புறம் கம்பெனிக்கு அலாட் பண்ணிடுறாங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம மாவட்டத்திலேயே இருக்கக்கூடிய அந்த டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனியில ஒன்றுத்துல அலாட் ஆறீங்க. ஒருவேளை நம்ம மாவட்டத்தில் இல்லைன்னா பக்கத்து மாவட்டத்தில், உங்களை வேற ஊருக்கு எங்கேயோ அனுப்ப போறதில்ல, அந்த மாவட்டத்தில் இல்லை நம்ம மாவட்டத்திலேயே ஒரு கம்பெனியில உங்களை சேர்த்துடுறாங்க. சேர்ந்த உடனே கையில ஆறாயிரம் ரூபா பத்தாம் கிளாஸ் பாஸ் ஆன பையனோ பொண்ணோ, பன்னெண்டாம் கிளாஸ் பாஸ் ஆன பையனோ பொண்ணோ, இல்லை பிஏ பிகாம் படித்தவங்களோ வேலை இப்போ வரைக்கும் கிடைக்கல, அவங்களுக்கு அங்கே வாய்ப்பு. போய் சேருங்க. ஆறாயிரம் ரூபா உங்கள் கையில் முதல்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மாதம் ஐயாயிரம் ரூபா கையில் கொடுத்து அந்த கம்பெனியில் உங்களை இன்டர்ன்ஷிப் கொடுக்குறாங்க. ஃபுல் பன்னெண்டு மாதம் நீங்கள் பண்ண பிறகு உங்கள் கையில் சர்டிஃபிகேட் கிடைக்கும். அதாவது இந்த மாதிரிப்பட்ட ஒரு கம்பெனியில் என்னெல்லாம் வாய்ப்பு இருக்குது, மார்க்கெட்டிங்க்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை கோடிங் பண்ண வாய்ப்பு இருக்குது, இல்லை அவங்களோட டெஸ்க்டாப் ஆஃபீஸில் வாய்ப்பு இருக்குது, எத்தனையோ ரகமான வாய்ப்புகள். உங்கள் கையில் அந்த சர்டிஃபிகேட் கிடச்ச உடனே நீங்கள் அங்கேயோ இல்லை வேற எங்கேயோ கூட வேலைக்கு ஒரு எலிஜிபிலிட்டி உங்களுக்கு கிடைக்குது. அதாவது வேலை பார்க்கக்கூடிய தரம் உங்களுக்கு கடை கையில் கிடைக்குது. இன்னைக்கு மெஜாரிட்டி நம்மளோட குறை என்னங்க, படிச்சுட்டாங்க ஆனால் ஒரு வேலையும் கிடைக்கல. கம்பெனிக்காரங்களை போய் கேளுங்க, ஏன் படிச்சவங்க இத்தனை பேர் இருக்காங்க, நீங்க ஏன் வேலைக்கு எடுத்துக்கல? அவங்க சொல்றாங்க, இந்த பாருங்க ஜாப் ரெடியா இல்லை. ஜாப் ரெடினா என்னங்க, ஒரு வேலைக்கு ஏத்த ஆளு கிடைக்க மாட்டேங்கிறான். படிச்சிருக்காங்க, ஆனா இந்த வேலைக்கு ஏத்த ஆளா, அந்த வேலைக்கு தேவையான தகுதிகள், நைப்புண்ணியம் அப்படின்னு தெலுங்குல சொல்லுவாங்க, டேலண்ட், அந்த வேலைக்கு தேவையான ஸ்கில் உங்க கையில இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துக்கிட்டு உங்களை நிராகரிச்சிடுறாங்க. இந்த ஒரு வருஷம் இன்டர்ன்ஷிப் திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு அந்த நிராகரிக்கிறதுக்கான என்ன காரணம் சொல்றாங்களோ அந்த காரணம் விலகி போய்விடும், நீங்க எலிஜிபிள் ஆயிடுவீங்க. ஸோ இந்த கம்பெனியில மாத்திரம் இல்லை, எங்க வேணாலும் போய் நீங்க வேலை தேடிக்கலாம், கிடைக்கும். ஆனா அந்த பன்னெண்டு மாசத்துக்கு மத்திய அரசு உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா மேனிக்கு ஒவ்வொரு மாசம் கொடுத்து அந்த இன்டர்ன்ஷிப் பண்ண வைக்கும். அந்த டிஜிட்டல் போர்ட்டல் லான்ச் ஆன உடனே நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கிராமத்து நீங்க எல்லாம் கூட, நம்ம கட்சி தொண்டர்கள் எல்லாரும் கூட இளைஞர்களை, பெண்களை, பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ண சின்னவங்களை அந்த போர்ட்டல்ல சேருங்க, பதிவு பண்ணி வைங்க. அப்புறம் அதன் மூலமா இந்த திட்டம் பன்னெண்டு மாசத்துக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு உங்களுக்கு வாய்ப்பு அதிகரிக்கிறதுக்கான ஒரு ஒரு நல்ல திட்டம். அது உங்க எல்லாருக்கும் பயனளிக்கும்னு நம்புறேன். அதை தவிர இன்னும் நான் நிறைய பேசாதிக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் இது ஒரு விஷயமா இருக்கட்டும். பட்ஜெட் மூலமாக சின்ன சிறு குறு தொழில் செய்யறவங்க எல்லாருக்கும் நிறைய வாய்ப்பு அனௌன்ஸ் பண்றோம். ஏழு திட்டங்களை கொடுத்துருக்கோம். நீங்க ஒரு சின்ன ஒரு தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, மேனுஃபேக்சரிங் பண்றீங்க, கை வேலை உங்ககிட்ட இருக்கு, உங்களுக்கு பேங்க் மூலமாக நிலமோ வீடோ மனையோ ஒன்றும் கொடுக்க தேவையில்லை. செக்யூரிட்டியாக கொடுக்காம உங்களுக்கு பேங்க் மூலமாக கவர்மெண்ட் செக்யூரிட்டியோட உங்களுக்கு லோன் கிடைக்கும். ஒரு சின்ன மெஷின் வாங்கணும், அந்த மெஷினை வச்சுக்கிட்டு நான் என்னோட தொழில் பண்ணணும்னு விரும்புகிறேன், அதுக்கு மெஷின் வாங்குறதுக்கு பணம் இல்லையே, வாங்குறதுக்கு பணம் கிடைச்சாலும் என்கிட்ட வீடு இல்லையே கொடுக்கறதுக்கு, இல்லை கொண்டு போய் பவுனை அடகு வைக்கணுமா, தேவையில்லை. கவர்மெண்ட் உங்களுக்கு கேரண்டியோட பணம் கொடுக்குது. நீங்களே மெஷினை வாங்கிக்கோங்க, நீங்களே தொழில் ஆரம்பிச்சுக்கோங்க, உற்பத்தி பண்ணுங்க. உங்களுக்கு ஒர்க்கிங் கேபிட்டலும் பேங்க் கொடுக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டமாக போட்டு சிறு குறு தொழில் வளர்றதுக்கான திட்டம் இந்த தூரம் பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். இந்த ஏரியாவில் நல்ல கைவயலப்பாடு இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க, கடுமையாக உழைக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் ஆதரவு தரத்துக்கு தான் இந்த பட்ஜெட் மூலமாக மோடி ஐயா திட்டத்தை போட்டிருக்காரு, சிறு குறு தொழில் கோசம். நீங்கள் எல்லாரும் கூட இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் மூலமாக வரக்கூடிய திட்டத்தை முழுமையாக உபயோகிச்சுக்கிட்டு நீங்களும் சரி உங்கள் குடும்பமும் சரி முன்னேறணும் அப்படிங்கிறது தான் எங்கள் எண்ணம். உங்களுக்கு எந்த விதமான திட்டத்தை பற்றி விஷயங்கள் தெரியணும்னா கூட இங்கே இருக்காங்க B J P காரியகர்த்தாஸ் எல்லாரும், தொண்டர்கள் எல்லாரும் இருக்காங்க, அவங்க மூலமாக கூட தெரிஞ்சுக்கலாம். இல்லை இதை தவிர உங்களுக்கு மத்திய அரசின் மூலமாக ஏதாவது விஷயம் தெரியணும்னா அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், நானே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி அனுப்புகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு பெண்கள்கிட்ட கொஞ்சம் நிறையவே பேசினேன், உங்ககிட்ட கொஞ்சம் குறைச்சலாக பேசுனேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.